ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கணும்னா பச்சை எலுமிச்சை பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். மனித வாழ்க்கையில் பணம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் தேவைகள், விருப்பங்கள் ஆகியவற்றை நிறைவேற்றி கொள்ள பணத்தை நம்புகிறோம். ஆனால் எப்போதும் ஒவ்வொருவரும் தேவையான பணத்தை உடனடியாக ஏற்படுத்தி கொள்ள முடியாது. அத்தகைய சூழல்ல தான் கடன் எனும் நடைமுறை வந்து உருவாகிறதா. நம்மளுடைய தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி செய்கிறதுக்காக கடன்களை வந்து வாங்குவோம். ஒன்று கடன் வாங்குபவர், மற்றொரு கடன் கொடுப்பவர். கடன் கொடுப்பது என்பது உதவிகரமான செயல் என்றாலும் அதனுடன் பல சிக்கல்களும் வந்து தொடர்பு இருக்கிறது இல்லையா? கடன் கொடுப்பது எளிதாக இருக்கலாம், ஆனால் அதை திருப்ப பெறுவது தான் பெரும்பாலும் சிரமமானதாகி விடுகிறது. காரணங்கள் பலவாக இருக்கலாம். கடன் வாங்கியவரின் பொருளாதார நிலைமை, எதிர்பாராத சூழ்நிலைகள், வேலை இழப்பு அல்லது வியாபார நஷ்டம், இது போன்றவை திருப்பி செலுத்துவதை வந்து கடினமாக்கலாம். மனப்பான்மை மற்றது நம்பிக்கை பிரச்சனைகள். சிலர் திட்டமிட்டே திருப்பி தராமல் வந்து தவிக்க முயல்வார்கள். உறவு சிக்கல்கள், நண்பர்கள் அல்லது உறவினர்களிடையே பணம் தொடர்பான பிரச்சனைகள் பிளவை வந்து ஏற்படுத்தும். சிறு தொகை என்று சொன்னால் நம்பிக்கையின் அடிப்படையில் தந்து விடலாம். ஆனால் பெரிய தொகை அளிக்கும் பொழுது எழுத்து பத்திரம் வச்சுக்கொள்வது அவசியம். வாக்குறுதி மட்டும் காணாதங்க. கடன் விவரங்கள் எழுத்து மூலம் பதிவு செய்தால்தான் சட்ட ரீதியாக பாதுகாப்பு கிடைக்கும். கடன் என்பது பார்த்தீங்கன்னா நம்பிக்கை மீது அமைந்த உறவாகும். ஒருவருக்கு உதவி செய்வது மனித நேயத்தை வெளிப்படுத்துகிறது. ஆனால் கடனை திருப்பி செலுத்தாத பழக்கமும் சமூக நெறிகளையும் வந்து நம்பிக்கையையும் பாதிக்கும்னே சொல்லலாம். இதனால் தான் உறவுகள் முறிவடைய வாய்ப்பு இருக்கிறது. கடன் கொடுப்பதும் அதனை திருப்ப பெறுவதும் எளிதான விஷயம் இல்லை. நம்பிக்கையும் நேர்மையும் இந்த நடைமுறையின் தூண்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் தான் பழமொழி ஒன்று இருக்கிறது, கடன் கொடுக்க வேண்டாம், கொடுத்தால் கையில் பத்திரம் வந்து வச்சுக்கொள். இது பொருளாதார ரீதியாக மட்டுமின்றி உறவுகளை வந்து காக்கவும் தேவையான அறிவுரையாகத்தான் இருக்கிறது. இப்போ வாங்க பரிகாரத்தை பார்க்கலாம். கொடுத்த பணம் நீண்ட நாட்கள் ஆகியும் திரும்ப வரலன்னு சொல்லி சங்கடப்படுறவங்களும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த பரிகாரம். நீங்கள் கடனாக கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க வேண்டுமா? இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். பரிகாரம் என்பது நியாயமான கடனை திரும்ப பெற மட்டுமே செய்யப்படணும். தவறான நோக்கம் இருந்தால் பலன் கிடைக்காதா. மேலும் பரிகாரம் மட்டும் வந்து போதாது. பெரிய தொகை என்று சொன்னால் இதற்கு பக்கத்துணையாக சட்ட வழி முறையான பேச்சுவார்த்தை அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் முயற்சிகளை வந்து மேற்கொள்ளணும். இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமை செய்யணும். ஒரு பச்சை எலுமிச்சை வந்து வாங்கி கொள்ளுங்கள். முடிந்தவரை அதில் புள்ளிகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். திங்கட்கிழமை அன்று சிவாலயம் சென்று அந்த எலுமிச்சையை வந்து சிவன் பாதத்தில் வச்சு வாங்கி கொள்ளுங்கள். அப்படி வந்து நீங்கள் பாதத்தில் வைக்கும் போது நமச்சிவாய அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒரு முறை சொல்லணும். அதற்கு பிறகு பிரசாதமாக பெற்று வீட்டிற்கு எடுத்து செல்லணும். அதாவது உங்களுடைய வீட்டில் வடக்கு திசையில் பண பெட்டகத்தை வந்து வச்சு அந்த எலுமிச்சையை வந்து அந்த பெட்டியில் வைக்கணும்.
பணம் திரும்ப கிடைத்ததும் அந்த எலுமிச்சையை வந்து கால்வாய் அல்லது ஓடக்கூடிய நீரில் விடணும். ஆலயம் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவன் திருவுருவ படத்திற்கு முன் வச்சு அதே முறையை வந்து பின்பற்றலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.